வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் பெரிய தொல்லை இந்த எலி பெருச்சாளி தொல்லை தான். எலியையும் பெருச்சாளியும் எப்படி விரட்டலான்னு இன்டர்நெட்டில் நம்ம தேடினோன்னா ஆயிரத்தெட்டு வீடியோஸ் வரும். புதினா எண்ணெய், எருக்கலை, பேராசிட்டமால் மாத்திரை, கோதுமை மாவு, தக்காளி அப்படின்னு பார்த்து பார்த்து நம்மளும் ஒவ்வொரு இதாக ட்ரை பண்ணால் கடைசியில் ஒரு இதுலேயும் எலியை ஒழிக்கவே முடியாது. அப்படி அந்தந்த வீடியோவில் நம்ம பார்த்தோன்னா ஒரு வீடியோவில் கூட எலியை பிடிச்சது மாதிரி அவங்க காட்டவே மாட்டாங்க. அவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்களே தவிர அதில் எலி பிடிச்சது மாதிரி ஒன்றுமே காட்ட மாட்டாங்க. நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு. கடைசியில் நாங்கள் எல்லா மெத்தடையும் சோதித்து டயர்டாகி கடைசியில் பழைய ஆயுதத்தையே எடுத்துட்டோம். எலி பொறி தான் அது. எலி பொரியில் தேங்காய் இல்லைன்னா கருவாடை சுட்டு வச்சு ஒவ்வொன்றா பிடிச்சிட்டே இருக்கோம். ஒவ்வொரு தடவை எலி பிடிச்சதுக்கப்புறமா அந்த கூடை வந்து நல்லா கழுவி திருப்பி ட்ரை பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எலி விழுந்துதான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.